போகிறது கூட்டிட்டு வீட்டை வேற பூட்டிட்டேன்.
கிளம்பலாம், எங்கேயா போயிட்டு ஜாலியா இருந்துட்டு.
சட்டி கர்ச்சிப்பு, சட்டி கர்ச்சிப்பு, ஜட்டி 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 கர்ச்சிப்பு, சட்டி கர்ச்சிப்பு.
பின்னாடி ஒரு ஜட்டிக்காரன் வேற வரான்.
ஏமாம்மா ஜட்டி கர்ச்சிப்புமா.
இருக்கிறதெல்லாம் பழசா போச்சு வேற.
எவ்வளோ?
ஜட்டி 150 ரூபாம்மா ஜட்டி ஒன்று. கர்ச்சிப்பு 30 ரூபா.
என்ன கர்ச்சிப் இது?
கர்ச்சிப்பு காட்டன் கர்ச்சிப்பு, வெயிலில் போட்டு பாருங்க ஜெகஜோதியா இருக்கேன். சும்மா மூஞ்சில துடைச்சின்னா அப்படியே பவுட்ரு போட்ட மாதிரி இருக்கேன். ஜட்டி
தண்ணியே தண்ணியே இழுக்காது இது.
நல்லாவா இருக்கு?
தண்ணி இழுக்காதாம்மா, அதுக்கு என்னம்மா பண்றது? எல்லா கர்ச்சிப்புமா கொண்டு வர முடியும்.
தண்ணி இழுக்காதுன்னா என்ன, அதுக்காக இவ்வளோ ரேட்டு வச்சு விற்பீங்களா?
வேணும்னா ஏம்மா 30 ரூபாம்மா, வெளியில வாங்கி பாருமா, 40 ரூபா போடுறேம்மா கர்ச்சிப்பு. பிரிச்சு பாருமா, பிரிச்சு பாருமா, 30 சட்டி வித்துருக்கேன்.
எவ்வளோ வியாபாரம் பண்ணிட்ட நீ காலிலேருந்து? சரி, நீ காலிலேருந்து எவ்வளோ வியாபாரம் பண்ணிட்ட?
அது ஜட்டி இல்லை, அது கர்ச்சிப்பு.
இது சட்டி, இது கர்ச்சிப்பு. இப்போ கர்ச்சிப்பு 30 40 கர்ச்சிப்பு வித்துட்டேன், சட்டியே 20 வித்துட்டேன்.
சரி, என்ன ரேட்டு?
150 ரூபா சட்டி. வாங்கிக்கிறதா வாங்கிங்க, இல்லைன்னா அடுத்த அடுத்து போயிட்டே பண்ண மாட்டேன்.
150 ரூபாய்க்கு இதில் என்ன இருக்குன்னு தெரியலையே.
ஏம்மா என்னம்மா குவாலிட்டி இருக்குல்லம்மா?
குவாலிட்டி இருக்குதான்.
ஆ குவாலிட்டி, சட்டியோட குவாலிட்டி இருக்குல்ல.
சரி,
உங்களுக்கு என்ன 85 90 90 சைஸில் 90 தானே உங்களுக்கு?
நீங்க என்னத்துக்கு சைஸ் எல்லாம் சொல்றீங்க?
சைஸ் எல்லாம் எப்படி சொல்கிறான் பாத்தியா?
இல்லைம்மா. ஏம்மா எங்கள் ஒய்ஃபும் உங்கள் மாதிரி தான், அதனால அதை சொல்ல வந்தேன்.
அதாவது சைஸ் சொல்லிடுவியா நீ?
சைஸு 90 மன்னிச்சுக்க தான். சரி, அதை கோச்சிக்காதியா. இப்போ வேணுமா வேணாம்னு சொல்லுங்க.
வேணும்.
ஆ
இம்புட்டு ரேட்டு சொல்றியே.
ஆனா ரேட் ஓவரா சொல்றீங்களே.
ரேட்டு அதாம்மா. ஏம்மா என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க? கடையில் வெளியே போய் வாங்கி பாருங்கம்மா. 200 ரூபா போடுறேன்.
நான் என்ன வாங்காதவங்களா இல்லை யூஸ் பண்ணாதவங்களா?
ஏம்மா இது நயமான சட்டி. என்னம்மா நாக்க கடிக்கிற?
ஐயா, என்னங்க பேசுற நீ?
நயமான சட்டிம்மா அது.
என்ன நியாயமான ஜட்டி, நியாயம் இல்லாத ஜட்டி?
நீ இங்கே பாரு, நீ வாங்கி போட்டு பாரு.
நீ கம்மி ரேட்டுக்கு வேணா கொடு, வாங்கிக்கிறோம்.
ஜட்டியில என்ன நியாயம், நியாயம் இல்ல?
கம்மி ரேட்டுக்கு என்னம்மா கொடுக்குறது? நீனே புரிஞ்சுக்கம்மா.
வேணா ஒரு 50 ரூபானா சொல்லு, வாங்கிக்கிறோம்.
இது 50 ரூபாயா?
ம்,
ஏம்மா எனக்கு அசலே 130 ரூபா வருமா? அப்புறம் இவ்வளவு நேரம் வெயில்ல இருந்து ஏங்க
பார்க்கவே அது பழசா
யோ,
சொல்லலையா?
இருக்குது.
ஆ
இது பார்க்கவே பழசு மாதிரி இருக்குது.
பழசு. ஏம்மா
நாங்கெல்லாம் என்ன கடையில ஜட்டி வாங்கினதே
கர்ச்சிப் எங்கேருந்து எடுத்த?
இதை கேளுமா, 130 ரூபா
இல்லையா?
கர்ச்சிப் எந்த மூலையில இருந்து பொறுக்கின்னு வந்த?
3 ஏங்க என்னங்க நீங்க தொழில் பண்ற போய் இப்படி பேசிட்டு இருக்கீங்க? ஆ வாங்குறதுனா வாங்க, இல்லாட்டினா விடுங்க.
எல்லாமே பழசா இருக்கு, ரேட் ஓவரா சொல்றீங்களே.
வாங்குறதுனா வாங்குங்க மேடம். எனக்கு 1008 பேர் இருக்காங்க. காலையிலேருந்து 30 சட்டி வித்துட்டேன். விருப்பம்னா வாங்குங்க. ஒரு ரேட்டு இருக்குல்ல, 130 ரூபாய்க்கு வாங்கிட்டு வரேன்.
50 ரூபானா குடும்பா.
50 ரூபாயா?
சும்மா வள வள கொலகல நல்லா பேசின்னு இருக்க வேண்டாம்,
50 ரூபா வேணா
50 ஏம்மா ஒன்று
சரியா?
கொடுக்காத.
மனசாட்சி இல்லையம்மா. 50 ரூபாய்க்கு எப்படி கொடுக்க முடியும்?
ஆ சரி, கொடுக்க முடியலப்பா.
130 ரூபா சட்டிமா அது.
50 ரூபா, 50 ரூபானா கொடுத்துட்டு போ.
ஏம்மா சரிம்மா, ஒரு 120 ரூபா கொடுமா.
அதெல்லாம் இல்லை.
கர்ச்சி
இந்த கர்ச்சிப் எவ்வளோ?
கர்ச்சி ஒரு 20 20 25 ரூபா போடும். 5 ரூபா கம்மி பண்ணிக்கோங்க.
இது ஒரு கர்ச்சிப்புன்னு 25 ரூபான்னு சொல்றேன்.
இது ஒரு கர்ச்சிப்பு இல்லை, 3 4 5 கர்ச்சிப்பு இருக்கு. உள்ள பேக்கெல்லாம் இருக்கு. நீங்க கடைக்கு போங்கம்மா.
இந்தா இப்போ நாங்கள் கடைக்கு தான் போகிறோம், சரியா?
ஏம்மா நாங்களாம் நடந்து சாப்பிட்றோம்மா.
கம்மி கம்மி பண்ணி கொடுத்தா கொடு,
ஏம்மா காலையிலேருந்து வெயிலில் நடந்து வரோம்மா.
அதனால தான் பாவமா இருக்கனால தான் நாங்க நின்று உங்ககிட்ட கேக்குறோம்.
இல்லை நாங்கள் கடைக்கே போய் வாங்கிக்குவோம், சரியா? இதை விட
வாங்கலாமா இல்லைன்னு சொல்லலாமா?
நீ கம்மி ரேட்டுக்கு வேணா கூட ஒரு 50 ரூபாய்க்கு கொடுக்குறியா?
பிராண்டடெல்லாம் கிடக்கு.
50 ரூபாய்க்கு எப்படிமா கொடுக்க முடியாமா? வாடா ஒரு 100 ரூபா 110 ரூபா வாங்கிக்கோமா.
50 ரூபானா கொடு,
ஒரு சட்டி 110 ரூபா.
அதெல்லாம் ஆகாது.
ஆ 50 ரூபாய்க்கு எப்படிமா கொடுக்க முடியும்?
50 ரூபா, 50 ரூபானா ஓகே, கொடுத்துட்டு போ.
பழசா இருக்குதே பாக்குறதுக்கே.
ஏம்மா கலரு அப்படிமா? சரி இப்போ என்னம்மா கடைசியாக என்ன ரேட்டுமா சொல்ற?
50 ரூபா.
ஏம்மா கொஞ்சம் மனத்தை வச்சுட்டு வாங்கம்மா. ஆ
எப்பா நீயும் மனசாட்சியோட நடந்துக்கப்பா.
நீ மனசாட்சியோட ஃபர்ஸ்ட் வித்துரு.
இது பார்க்கவே வந்து புதுசு மாதிரி எல்லாம் தெரியல, பழசு மாதிரி தான் இருக்குது.
சரி, ஒரு 60 ரூபா தெரியல
எவ்வளவு நாள் ஸ்டாக் அது?
50 ரூபா வேணும்னா கொடுத்துட்டு போ.
சடை என்னம்மா நீங்க? சரி, அவங்க காசு எடுங்க.
சரி, நீ முதல்ல சட்டியை கொடு.
காலையில் ஒரு என்னம்மா கொஞ்சம் ஒரு மனசாட்சியே என்ன பண்ணுறீங்க? இந்தாங்க,
அங்க என்ன பார்த்து நிக்கிற?
இந்தா காசு கொடுங்க. 50 ரூபா ஜீப்பில் போட்டுறீங்களா?
தரேன் தரேன்.
அம்மா பார்த்து கொடுங்கம்மா. என்னம்மா நீங்கள் ஜீப்பை பண்ணியாச்சா?
சரி, ஜிபே பண்ணிட்டாங்க.
ஆமா.
ஏய் இதை பார்த்துக்கோ, இது சைஸ் கரெக்டா இருக்கா என்னன்னு பார்த்துக்கோ.
சரி பார்த்துக்கோங்க.
இந்த பாக்குற ஜிபே வந்துருச்சா?
சைஸு கரெக்டாக தான்மா.
பணம் வந்துருச்சா?
ஜீப்பை வந்துச்சுமா? வந்துச்சுமா.
சரிப்பா.
கரெக்டா பாருங்க.
சைஸு கரெக்டாக தான்மா இருக்குது. சைஸ் கரெக்டாக தான் இருக்கும், பார்த்துக்கங்க. உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு கூப்பிடுங்க, புரியுதுங்களா?
சைஸு கரெக்டாக தாண்டி இருக்கு. ஏடி என்னடி ரொம்ப ஏ என்னடி ஸ்மெல் அடிக்குது கரும, ஒரு மாதிரி பழசா இருக்குது.
என்னம்மா? ஏம்மாப்பா
யோ இங்க வாயா.
ஏ
வாடை ஜட்டி வாடை அப்படிதாம்மா இருக்கும். வாடை அப்படிதாம்மா இருக்கும். புது துணி இல்லை.
ஏ நான் என்ன புதுசு வாங்கினதே இல்லையா?
ஆ
என்ன பழசு மாதிரி இருக்குது, அது ஸ்மெல்லு ஒரு மாதிரி ஸ்மெல் இருக்குது.
ஏம்மா ஏம்மா உனக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா?
காசு வேற வாங்கிட்டேன். யோ
150 ரூபா ஜட்டின்னு சொல்றேன், அது 50 ரூபாய்க்கு அடிச்சு கேட்குற. அப்புறம் உனக்கு புதுசாக கொடுப்பாங்க. ஆ இப்போ நீ மார்க்கெட்டில் பார்க்கறது இல்லையா?
யோ நாங்க புதுசே அப்படித்தான் வாங்கிட்டு வரோம், சரியா? நாங்க புதுசு வாங்க, அதுக்காக நீ போட்ட செடி கொண்டு வந்து தருவியா?
நீ மார்க்கெட்டில் பார்க்கறது வாங்க. போட்ட சட்டி தாம்மா, அது 3 தடவை தான் போட்டிருக்காங்க. அப்புறமா துவைச்சு கொடுத்துட்டாங்கம்மா.
3 தடவையா?
3 தடவை பழசு நீ போடுவியா அந்த மாதிரி?
ஆடா, அதான் வாஷிங் மிஷினில் போட்டு எல்லாம் போட்டு தான் வச்சிருக்கான்.
நீ இந்த வேலை பார்க்கறது நாட்டுக்கு சாவலாம்.
நம்ம கம்மியான நீ கொடுக்க 50 ரூபாய்க்கு வேற என்னம்மா கொடுப்பாங்க? நான் 150 ரூபான்னு சொல்றேன், நீ 50 ரூபா சொல்றீங்க.
யோ அது குடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு போய் தொலையாயா?
ஆ
அதுக்காக நீ போட்ட செடி எல்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டு இருப்பியா நீ?
அம்மா அதெல்லாம் பெரிய இல்லை, ராயல் ஃபேமிலி போகிற சட்டிமா அது.
சி
அதெல்லாம் 2 தடவை 3 தடவை போட்டுட்டு.
போடு செவிலி.
ஏம்மா ஏம்மா இந்தம்மா இந்தம்மா ஏம்மா இதே நான் கொடுத்து கொடுத்தேன், இதே அது கொடுத்தேன்.
ஐயோ கருமம். ஏடி அத கையில கூட வச்சிருக்காத நீ கருமத்தை.
இங்க பாரு. ஆ கர்மத்தை கர்மத்தை சொல்லாமா, அதை துவைச்சு தாம்மா வச்சிருக்கேன். இந்த கர்ச்சி போடாம.
நீ துவச்சியா இல்லையா நாங்க பார்த்தோமா வந்து.
ஏம்மா இது புதுசு.
ஏடி வீசடி, அவன் மூஞ்சி மேல வீசுடி கருமம்.
ஏம்மா இந்தம்மா ஏம்மா ஏம்மா காய்கறி ஏம்மா ஏம்மா என்னம்மா ஒரே பண்ற?
சி ஏ குடியா, பைசா குடியா, பைசா குடியா. ஏய் ஜிபே பண்ணல, பைசா குடு.
என்ன பொருளை வாங்கிட்டு திருப்பி கொடுக்குற?
சட்டி வேணா ஒரு மாதிரி போடுறா.
ஆ
இது என்னது? இது என்ன புதுசா? நாங்க கேட்டது புதுசு, சரியா?
நீ வானவரம் மார்க்கெட் போயிருக்கியா? கோயம்பேடு மார்க்கெட் போயிருக்கியா? அங்கெல்லாம் பழைய துணி விற்கிறது இல்லையா?
இங்க பாரு, நாங்க பழசு வாங்க மாட்டோம், நாங்க புதுசுதான் வாங்குவோம்.
ஆ இப்போ பேண்ட் சட்டை வாங்குறியே, ஏன் சட்டி வாங்கினா குத்தமா?
பைசா கொடுத்துட்டு கிளம்பு, வள வளன்னு பேசாத.
ஏய் பைசா குடு, ஜிபே பண்ணல, புதுசு.
அப்புறம் 150 ரூபா சட்டி. ஆ என்னம்மா பேசிட்டு இருக்க நீ? 150 ரூபா சட்டி 50 ரூபாய் கேட்குது இந்தம்மா, எப்படி கொடுக்க முடியும்? எங்களுக்கு எப்படி கட்டு?
போட்டதை எத்தாந்து இங்க நீட்டிட்டு நீ சவடால் மாரி பேசி நிக்கிற.
அடியே ஏன் நம்மளே ஏமாத்த பாக்குறான்டி நல்லா.
நீட்டிக்கிட்டு பேசியிருந்தேன் அவ்வளோதான் பாத்துக்க. ஆ
ஏ விடக்கூடாதுடி, எர்ரி அந்த ஆளை உன்னை கொன்னே பண்ற ஜாகிரதை.
என்ன என்ன விடக்கூடாது? என்ன பண்ண முடியும்? என்ன பண்ண முடியும்? இல்ல என்ன பண்ண முடியும் உன்னால? என்ன பண்ண முடியும்? இப்ப யூனியனை கூப்பிடவா?
கூப்பிடியா?
சும்மா அவ்வளோதான் பாத்துக்க.
ஏய் என்ன என்ன ஒழுங்கு மரியாதை காசு கொடு, காசை கொடு.
ஆ என்ன ஏன் என்ன ஏன் என்ன என்ன வாங்கிக்கிட்டு நீ இப்ப காசு தர முடியாது. இங்கம்மா கை வைக்காதம்மா, கை வைக்காதம்மா.
ஜிபே பண்ணு, ஜிபே.
கை வச்சு நான் அவ்வளோதான்.
யா எனக்கு கோவம் வந்துரும்.
பாக்கெட்ல தான் வச்சிருப்பா, பாக்கெட்ல பைசா கீசா தான் வச்சிருப்பா.
பாக்கெட்ல என்ன வச்சிருக்க? என்ன வச்சிருக்கு பாக்கெட்ல? அவ்வளோ முடியாது போங்க. போட்ட சட்டியை நீங்க போட்ட சட்டி ஒரு தடவை போட்ட சட்டி யூஸ் பண்ண மாட்டீங்களா?
வச்சிருப்பல நீ.
யோ நாங்க யூஸ் பண்ண மாட்டோம்,
பைசா கொடுத்துட்டு போ.
ஆ ஏம்மா ஏம்மா
நாங்க எங்க சட்டி நாங்க யூஸ் பண்ணுவோம். நீ அதுக்காக
பைசா கொடுத்துட்டு போ.
இதெல்லாம் பணக்காரங்க போட்டுருந்ததும்மா. அதெல்லாம் துவைச்சு பார்த்தா நல்லா நல்ல தனமா இருக்கு.
கருமம்.
சரிம்மா, காசு நான் அப்புறம் தரேம்மா, போங்கம்மா. ஏம்மா
எங்க போற?
எங்க இங்க அனுப்பி
கொடுத்துறேம்மா, கொடுத்துறேம்மா, அப்புறம்
காசு கொடுத்துட்டு
விட்டுட்டு போ.
தரேம்மா.
நீ அனுப்பி
குர்ரா காசா இல்ல எடுத்துட்டு வந்தா
ஏம்மா அப்புறம் நம்ம 150
காமிச்சிட்டு போ.
பிச்சு போடுவேன்.
ரூபா நம்ம 150 ரூபா
அனுப்பி காமிச்சிட்டு போ.
காசு
சொல்லிட்டு எனக்கு தர மாட்டேங்கிறியா?
இங்க அனுப்பிட்டு காமிச்சிட்டு நீ கிளம்பி போயிட்டே இரு.
அப்புறம் 50 ரூபாய்க்கு பொறுமான சட்டி தான் கொடுப்பாங்க.
வள வளன்னு வேண்டாம்,
ஏ உன் ஜட்டி வேண்டாம், ஒரு
என்னதான் 50 ரூபா பொறுமான சட்டி? சரி தரேம்மா.
காமிச்சிட்டு போயிட்டே இரு.
மயிரும் வேண்டாம், காசை குடுறா.
எங்கம்மா செல்போனை காணோம்? ஐயோ செல்போன் காணோம், இந்த இருக்கா போட்டுறேம்மா. ஆனால் ஒரே ரூபா பேசாதம்மா.
எடு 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 எடு.
ஆ
என்ன ஒரே தான் பேசுறாங்க?
நீ எதுவும் வாங்கிக்கிறேம்மா, பாது உனக்கு கம்மி பண்ணி தர்றேன்.
ஐயோ நீ புடிச்சுன்னு போத காட்டு.
என்ன கேட்டது இல்லம்மா, உன்ன வேற கேக்குறாண்டி.
ஆ இல்லைப்பா, அவ கொஞ்சம் வாங்கிக்கோ தோணுது. நீங்கள் தான் அடாவடி பண்ணுறியா?
யாரு
நான் 40 ரூபா வாங்கிறியா?
ஏ அனுப்பிட்டு போ. சும்மா எல்லாரும் காலையில இருந்து எத்தனை பேரை ஏமாத்திட்டு சுத்தி இருக்கிற?
பத்தியா லொல்ல பாத்தியா இதுக்கு?
என்ன புதுசாலாம் வாங்கி. ஏம்மா இங்கே தலையில அடிச்சு நான் இப்போ எட்டிக்கிட்டு ஆட்டி பின்னிடுவேன்.
ஏ என்ன எகிரின்னு வர?
என்ன? ஆ ஆமாம்.
உன்னை பார்த்தாவே காமெடியா தான் இருக்குது. உன்னை பார்த்தாவே சிரிப்பு தாண்டா வருது, எங்களுக்கு கோவம் கூட வர மாட்டேங்குது.
ஆ சிரிப்பா வரும், சிரிப்பா வரும்.
எத்தனை பேரை காலையில இருந்து இத்தனை பேரை ஏமாத்தின்னு
காருமாச்சி.
ஏம்மா அதெல்லாம் 150 ரூபாய்க்கு நியாயமான ரேட்டு கேட்டாங்க.
வந்திருக்க?
நீங்கள் 50 ரூபாய் கேட்டால் எப்படி கொடுப்பாங்க? மனுஷனுக்கு கட்டணம் தானே கொடுக்க முடியும். ஆ ஆ
ஆமா இரு இரு, உன்னை எங்கேயோ நான் பார்த்த மாதிரி இருக்கேன்.
சரி அனுப்பிட்டியா?
யாரா நீ?
உங்களை நான் என்ன எங்கே பார்த்துருப்பிய? நான் வந்து நான் அரியலூர்.
ஏய் ஏய், உன்னை நான் பார்த்திருக்கேன் சென்னையில.
ஆ எங்கே பார்த்துருக்கீங்க சென்னையில்?
பொய் சொல்லாம சொல்லு.
என்னைய சென்னையில் பார்க்க முடியாது, அரியலூர்.
உன்னை நான் சென்னையில பார்த்திருக்கேன். இந்த வாய்ஸ் எனக்கு நல்லா தெரியுது.
நான் அரியலூருமா.
ஏய் மொட்டை மண்டை, ரேபிடோ ஓட்டுனவன் தானடா நீ? அடங்க நீ ரேபிடோ ஓட்டுனவன் தானே?
ஆமா ஏமா ஏமா நீங்க ஏமா அது
அட பாவி, என் வாழ்க்கையே ஒரு இன்டர்வியூ போக விடாம என் வாழ்க்கையை கெடுத்துட்டு இப்ப ஜட்டி வியாபாரம் வேற பண்ணிட்டு இருக்கிறியா நீ?
நீங்க எங்க இங்க? ஏமா ஆமா அட ஏமா உன்னால வந்து வேணாமா. கடைசியில் ரேபிடக்காரனை வெளியே அனுப்பிட்டேன். இப்ப கடைசியில் தெரு தெருவா சட்டி வச்சு தெரியுற.
ஆமா, அப்படியே ரேபிடோ ஓட்டி கிழிச்சிட்ட நீ.
ஆமா ஆமா எல்லாம் ஒன்னாலதாம்மா.
உன்னால என் வாழ்க்கையா போச்சுடா.
என்னம்மா வாழ்க்கை போச்சுனாம்மா? வாழ்க்கை போச்சுன்னா வீட்டுக்கு வாம்மா, நான் பாத்துக்கிறேன் உன்னைய.
எது?
உன் வாழ்க்கை போச்சுன்னா தூக்கி போட்டு வா, வீட்டுக்கு வா, நான் பாத்துக்கிறேன். ராணி மாதிரி வச்சு பாத்துக்கிறேன் வா. ஆ ஏ சட்டையா இங்க பாரு, சட்டையை பிடிச்சிருந்தா இங்க பாரு, எனக்கும் பிடிக்கிறது ரொம்ப நேரம் ஆகாது, பாத்துக்க.
அன்னைக்கு இதேதான்டா சொன்ன நீ. அன்னைக்கு இதேதான் சொல்லிட்டு இருந்த நீ. புடுறா பாக்கலாம், புடு.
ஏதோ புட்றா பாக்குமா? ஆ
அன்னைக்கு அப்படிதான் ரேபிடோ அடியே. அன்னைக்கு ஒரு நாள் ரேபிடோ ஓட்டிட்டு இருந்தடி.
ஆ
அன்னைக்கு ரேபிடோ ஓட்டி ஒரு சாமர்த்தியம்.
ஆ ஆ என்
அடிங்க பாரு, ஒரு இன்டர்வியூ, முக்கியமான இன்டர்வியூ மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு இருந்தல்ல, அது என்னத்த வயிறுல போய் நீ மன்னிப்பு கேட்ட?
ஆமா அதனால மன்னிப்பு கேட்டானம்மா. இங்க மாயிரம் பேசினா போய் எட்டிக்கிட்டு
அன்னைக்கு இங்க பாரு. ஏய் அட்ரா பாக்கலாம்,
ஏய் இங்க ஏய் ரெண்டே பேர் சேர்ந்துட்டியா? ஏய் பட்டர் விடுறா. ஏமா பட்டர் விடுமா, நான் போயிடுறேன், வரமாட்டேன் அந்த பக்கத்து.
தெரிஞ்சுக்கோ.
ஏமா சென்னையில இருந்து அரியலூர் வர்றியா?
இந்த பக்கம் பார்க்க
நான் மன்னிச்சுக்கம்மா என்னையா. ஏப்பா அடிக்காதேம்மா, போங்கம்மா, விடுங்கம்மா, போங்க.
என்னம்மா நடிக்கிறான் பாரு பாவி பயவுல.
ஆமா ஆமாம்மா, அடிப்பாங்க அடிப்பாங்க. ஆமா இந்த பக்கத்து வாங்க, பார்த்து அப்புறம் வாங்க.
ஏ போடா, நீ போடா, பாத்துக்கலாம்.
ஆ உங்களுக்கு இதை விட மோசமான துணியை தான் வாங்குவீங்க, போங்க.
ஆச்சு போடா.
ஆ போமா.